Guys, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் ஸ்ரீலங்காவில் இருக்கிறேன். ஸ்ரீலங்காவில் கிட்டத்தட்ட நான் மேலே அதை வடக்கு மாகாணத்துக்கு பக்கத்தில் வந்துட்டேன், திருகோணமலையில் இருக்கிறேன். இன்றைக்கி நம்ம கூட வந்து ஜெஸ்ஸி ப்ரோ இருக்கிறாங்க. இவங்க வந்து இலங்கையில் இருக்கிறாங்க. இலங்கை யாழ்ப்பாணத்து வவுனியானே வவுனியாவில் இருக்கிறாங்க.
வவுனியாவில் இருக்கு,
இப்போ நான் இன்றைக்கி வந்திருக்க நாள் வந்து மூணு பத்து, இப்போ மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. ஃப்ளட்டு வந்து முடிஞ்சால் ஒரு மூணு நாள் கழித்து நான் இங்கே இருக்கேன். நான் ஃப்ளட்டு முடிஞ்ச உடனே ஒன்றாந்தேதி வந்துட்டேன், மூணாந்தேதி இங்கே வந்திருக்கேன். இங்கே ஒரு நாலஞ்சு நாளாக இவங்க ஃப்ளட்டில், அதாவது வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களில் இவரும் ஒருத்தர். இங்கே உள்ள மக்கள் எல்லாமே நிறைய பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த பாதிப்பு வந்து நம்ம தமிழ்நாட்டில், தமிழ்நாட்டு ஊடகங்கள், குறிப்பாக அந்த ஊடகங்கள் வந்து மாற்றி மாற்றி சொல்கிறாங்க. அது ரொம்ப மோசமான விவரங்களாக இருக்குது. அவங்க தப்பு தப்பாக சொல்கிறதுனால நிறைய இலங்கை பற்றின தவறான புரிதல் வந்துகிட்டு இருக்குது. இப்போ நான் வந்து மூன்று நாளாக வந்துக்கிட்டு இருக்கேன். மூன்று நாளாக நான் எங்கேயுமே வெள்ளத்தை பார்க்கல, பாதிப்பான இடங்களையும் பார்க்கல. கொஞ்சம் கொஞ்சம் வெள்ளத்தை தான் பார்த்தேன். ரொம்ப பாதிப்பான இடங்கள் அந்த அந்த மத்திய பிரதேசம் தான், நுரேலியா பதில் அந்த மாதிரி இடங்கள் தான்.
நுவரெலியா பதுளையில் இருக்கு.
ஸோ இந்த மாதிரி இடம்லாம் இப்போ வந்து ரெக்கவர் ஆகிட்டாங்க. அதுலேயுமே கூட ரெக்கவர் ஆகிட்டாங்க. அவங்க அரசாங்கம் இப்போ ஒரு ஸ்ட்ராங்கான அரசாங்கம் இருக்கிறதுனால அவங்க சூப்பராக ரெக்கவர் பண்ணிட்டாங்க. ஆனாலும் நிறைய இடத்துல வந்து நம்ம நம்ம தமிழ்நாட்டில் வந்து கேரட்டு மூவாயிரம் ரூபாயா, பெட்ரோல் டீசல் கிடைக்கலையா, அரிசியெல்லாம் வானூரே இப்போ ரேட்டில் போயிடுச்சான், எல்லாத்தையும் பதுக்குறாங்களாம். மறுபடியும் அதை இலங்கை வந்து என்னமோ போர்க்கால போர்க்காலத்தில் இருந்த மாதிரியான நிலைமையில் இருக்குங்கிற மாதிரி நிறைய ரூமர் மீடியா ஆட்கள் பரப்பிட்டு இருக்காங்க, ஃபேஸ்புக் வாயன்கள் பரப்பிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காகத்தான் இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம கூட ஜெஸ்ஸி ப்ரோ இன்றைக்கி இலங்கையில் என்ன நிலவரம், கள நிலவரம் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுறதும் அப்லோட் பண்ணுறதும் மூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. சொல்லுங்கண்ணே.
சரி, என்ன விஷயம் நடந்ததுண்டா, எதிர்பாராத ஒரு இயற்கை அனர்த்தம்.
ஆமாம் ஆமாம், யாருமே எதிர்பார்க்கலை.
அந்த யாருமே எதிர்பார்க்கல. கிட்டத்தட்ட இலங்கை வரலாற்றில் வந்து இது இப்படி நடந்ததும் இல்லை. கூடுதலாக வந்து மழை பெய்தாலே இலங்கையில் இருக்கிற குளங்கள் வந்து கூடுதலாக இருக்கிறதால எப்பயுமே நிறைஞ்சு பெரும்பாலும் வெள்ளம் வர் வர்றதில்லை. ஆனால் இந்த முறை வந்து எதிர்பாராத இந்த வெள்ளத்தால் வந்து நிறைய பாதிப்புகள் வந்து ஏற்பட்டிருக்கு. பாதிப்புகள் அப்படின்னு சொல்ல போய் வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு பேர் வந்து இந்த இடத்துல இலங்கையை பொறுத்த மட்டும் இறந்திருக்கணும். முந்நூற்றி அறுபத்தாறு பேர் வந்து காணாமல் போயிருக்கணும்.
அப்பா,
அவ்வளோ பேரும் வந்து கூடுதலான இதில் கூடுதலான மக்கள் வந்து கண்டி, பதுளை அப்படியான சைட்டுகளை வந்து நிலச்சரிவுகளால் மற்ற வெள்ளம் வந்து எதிர்பார்க்காது.
ஆமாம்,
அது வடமாநிலத்தை பொறுத்த மட்டும் வெள்ளங்கள் வர்றது வெள்ளம் வர்றது குறைவு. ஆனாலும் வந்து நடந்த ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குளங்கள் சரி, குளங்களாக இருந்தாலும் சரி, ஆறுகளாக இருந்தாலும் சரி உடைச்சிட்டு, ஏன்னா மேல் மிதமிச்சமான ஒரு மழை நடு சைடில் பெய்யக்கல அது இந்த கரையோர பகுதிகள் ஃபுல்லாகவே வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. குறிப்பாக வந்து திருகோணமலை, மூதூர் அப்படி நடந்தது. அதே மாதிரி வவுனியாவில் வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி ஐம்பத்தஞ்சு மில்லிமீட்டர் மழை வந்து கிட்டத்தட்ட ரெண்டே நாள், அதாவது ஒரு வருஷத்துக்கு தேவையான மழை ரெண்டே மூணு நாள் ரெண்டு மூணு நாளில் வந்து பெய்து முடிச்சிருக்கு.
ஒரே ஒரு வருஷத்துக்கு தேவையான மழை, நல்லா புரிஞ்சுக்கணும்.
ஓ ஒரு அதான் குளங்கள் நிரம்புறண்டாலே கிட்டத்தட்ட ஒரு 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 ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் மழை பெய்யணும். ஆனால் கிட்டத்தட்ட மூணு நாளில் பெய்த மழையால் குளங்கள் ஃபுல்லாக உடைப்படுத்து கிட்டத்தட்ட ஒரு பத்தடியிலிருந்து முப்பது அடி வரைக்கும் தண்ணி நின்ற உயரம் வீடுகளை மூடி தண்ணி நின்றது.
உயரம் உயரம்
அதில் அதுக்கு பிறகு வந்து இராணுவத்தினர் வந்து போட்டில் போய் ஹெலிகாப்டர்ல எல்லாம் காப்பாற்றி ஒரு ரிக்கவர் ஆகிறதுக்கு ஒரு ஏழு எட்டு நாட்கள் சென்றது. ஆனால் இப்போ வந்து எல்லாரும் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு சில பாதைகள் வந்து இயற்கை அனர்த்தால வந்து பாதிப்படைஞ்சிருக்கு. ஆனால் சுற்றுலாத்துறையை மையமாக வச்சிருக்கிற இடங்களை வந்து அரசாங்கம் என்ன செய்யணும்னா கொஞ்சம் குயிக்காக ரிகவர் பண்ணிடணும். ஏன்னா நாட்டின் வருமானம் வந்து ஒரு சுற்றுலாத்துறை, அதை சரியான முறையில் கொண்டு போகணும் அப்படின்றதுக்காக இப்போ இன்றைக்கு நாளைக்கு நாளைக்கு வேல் போக போயினம் கண்டிப்பாக அந்த கண்டிப்பாக அதையெல்லாம் ரிக்கவரி ஆகாது அப்படின்ற மாதிரி எல்லாம் சொன்னால் அது சரியான முறையில் வேலையெல்லாம் செய்து நாளைக்கு நீங்கள் அதை பயணித்து ம் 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 ம்
ஒரு வழி, இப்போ ரெண்டு வழி பாதை இருக்கிற இடத்துல ஒரு வழி பாதையாவது அட்லீஸ்ட் போட்டு முடிச்சிடுறாங்க. அந்த பாதை வழியாக நம்ம இங்கே போகலாம். ஏன்னா ஏகப்பட்ட சுற்றுலா பயணிகள் வந்து இலங்கையை, அதுவும் குறிப்பாக டிசம்பர் மாதம் வந்து அவங்க புக்கிங் பண்ணியிருக்காங்க, ப்ரீ பிளான் பண்ணியிருக்காங்க.
ம்
இதெல்லாம் த த- தடுத்துடக்கூடாது. ப்ளஸ் நிர்வாக ரீதியிலே குழப்பம் வந்துடக்கூடாதுன்னு மிக விரைவாக செய்கிறாங்க. அதோட பாதிப்புகள் இல்லை.
ம்
இப்போல்லாம் நான் நல்லா வேர்த்து ஊற்றுது, நல்லா வெயில் அடிக்குது.
ம்
அப்போ அங்கே வடமாகாணத்துலலாம் வெயில் எப்படி?
வெயில் இப்போ தாராளமாக வெயில் அடிக்குது. குறிப்பாக வந்து இந்த இயற்கை அனர்த்தங்களில் நிறைய பேர் உதவிகள் செய்கிற வெயில் மக்களுக்கு. அதில் நான் கூடி ரெண்டு நாளில் ஒரு அஞ்சு லட்சம் ரூபா பெறுமதியான இலங்கை பெருமதி இலங்கை காசு அஞ்சு லட்சம் ரூபா பெறுமதியான உதவிகளை வந்து புலம்பெயர் உறவுகள் எங்களோட உறவுகள்ல இருந்து பெற்றுக் கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி நிறைய உறவுகள் வந்து நிறைய வேறு வேறு உறவுகளுக்கு வந்து கொடுக்கணும். அதே மாதிரி வேறு நாடுகள் வந்து கிட்டத்தட்ட மாலத்தீவு கூடி இலங்கைக்கு ஒரு தொகை காசு வந்து கொடுத்துருக்கணும்.
நாடுகள் நாடுகளும் உதவி பண்ணியிருக்காங்க.
அப்படி பாகிஸ்தான், இந்தியா எல்லாமே வந்து இலங்கை நாட்டுக்கு உதவி செய்திருக்கணும். அதாவது எல்லாருக்கும் வணக்கம். நான் யாருன்றதே தெரியாது, ஜெஸ்ஸி விலாக்ஸ்ன்ற ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கிறேன். நேற்று வந்து வீடியோ போட்டிருந்தேன். அந்த வகையில் வந்து உங்களுக்கு தேவையான பொருட்கள் வந்து பாய்தலானி இல்லை அப்படின்ற ஒரு இதை வந்து முன் வச்சுருந்தீங்க. அதால் வந்து எங்களோட வீடியோ பார்க்குற புலம்பெயர் உறவுகள் வந்து உங்களுக்கு ஒன்றரை லட்சம் ரூபா பெறுமதியான பொருட்களை வந்து அவையில் வழங்கியிருக்கிறோம். உங்களுக்கு அடிப்படை தேவை அப்படின்ற ஒரு ரீதியில் வந்து வழங்கியிருக்கிறோம். அதை ஜிஎஸ் மூலமாக உங்களுக்கு ப பகிர்ந்து தரப்போகிறோம். குறிப்பாக வந்து எல்லாருக்கும் தனிப்பட்ட ரீதியில் வாங்க பார்த்துனாங்களா, ஆனால் குவான்டிட்டி வந்து டவுனில் அவ்வளோதான் இருக்குது. அப்போ அந்த ஒரு பிரச்சனையால் வந்து மேக்ஸிமம் வேண்டியிருக்கிறோம். அது உங்களுக்கு சரியான முறையில் வந்து செய்யணும்னு நினைக்கிறேன். அந்த வகையில் நான் முதலாவது புலம்பெயர் உறவுகளுக்கு வந்து நன்றியை சொல்லிக்கொள்கிறேன். ஏன்னா அவைகளால் தான் ஒரு பெரிய லெவல் விஷயத்தை வந்து எங்களுக்கு செய்ய இயலும். அந்த வகையில் அவைகளுக்கு நன்றி. நீங்களும் எல்லாரும் நானும் உட்பட எல்லாருமே கடமைப்பட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு ஜிஎஸ் இதில் இப்போ அக்கா வந்து அக்கா ஜிஎஸ் எல்லாம் சேர்ந்து வந்து வழங்க வேணும். சரி
அனைவருக்கும் வணக்கம். முதல்கண் நாங்கள் இந்த ஜெஸ்ஸி விலாக்ஸ் யூடியூப் சேனலுக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எல்லாருக்கும் தெரியும், இந்த அசாதாரண சூழ்நிலை காரணமாக இலங்கை பூராகவே எல்லாரும் பாதிக்கப்பட்டிருக்கிறோம். அதிலும் அதிகூடியமாக பாதிக்கப்பட்ட இடம் செட்டிகுளம்.
சரி
கிட்டத்தட்ட முந்நூற்றி பதினஞ்சு மில்லிமீட்டருக்கு மேலே நாங்கள் மழையை பெற்றிருக்கிறோம். அதால் கடும் ஒரு பாதிப்பு. அதுலேயும் உங்களுக்கு தெரியும், கந்தசாமி நகர் செட்டிக்குளத்துக்குள்ளேயே அதிக பாதிக்கப்பட்ட ஒரு கிராமம். கிட்டத்தட்ட வீட்டுக்கு மேலால் தண்ணி போகக்கூடிய காட்சிகளை நாங்கள் கண்ணால் கண்டுனாங்க. அந்த மக்கள் இப்போ இங்கே வந்து கங்கங்குளத்தில் இருக்கிறாங்க. அதே போல் கங்கங்குளம் மக்களும் குடிபெயர்த்து இருக்கிறாங்க. அதை முன்னிட்டு இந்த ஜெஸ்ஸி விலாக்ஸ் அந்த அவங்க வந்து எடுத்த யூடியூப் சேனலில் எடுத்த அந்த இதுக்கு இணங்க எங்களோட புலம்பெயர் புலம்பெயர் தமிழர்கள் வந்து இன்று எங்களுக்கு இந்த உதவியை செய்திருக்காங்க.
ஒரு ம்
கிட்டத்தட்ட இந்த டைமில் வந்து ஒன்றரை லட்சம் பெறுமதியான பொருட்கள் செய்கிறதுன்னு சொல்கிறது ஒரு பெரிய விஷயம். ஏண்டா கவர்மெண்டால் வந்து
அதோட இதவே சொல்லிக்கொள்கிறேன். இது மட்டும் இல்லை, உங்களுக்கு இதை தவிர இன்னும் அடிப்படையான விஷயங்கள் ஏதாவது தேவைண்டா அவைகளை செய்கிறதுக்கு தயாராக இருக்கணும்.
ஏண்டா அவங்களுக்கு தெரியும், இலங்கை பூரா பாதிக்கப்பட்டிருக்கு. கவர்மெண்ட் எங்களாலையும் ஏழு அளவு நாங்களும் உதவி செய்கிறோம்.
ம்
இவங்க இந்த உதவியை நாங்கள் மறக்க முடியாது. ஏண்டா இது அடிப்படை தேவை எல்லாரையும்.
ம்
நாங்கள் தேவைப்படுற டைமில் தான் எங்களுக்கு இந்த உதவி தேவை.
ம்
அந்த இடத்துல அவங்களோட தந்திருக்காங்க. அதனால் இவங்களுக்கு நாங்கள் இந்த டைமில் மக்கள் சார்பாகவும் எங்களோட பிரதேச சார்பாகவும் மாவட்ட சார்பாகவும் நன்றி தெரிவிக்கிறோம்.
ம் அதான் இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்லிக்கொள்ளணும்.
நன்றி.
என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவையில் வேண்டி தந்த பொருட்கள் என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது வந்து தலையாணை, பாய், பெட்ஷீட், அதை தவிர்த்து பிஸ்கெட், மற்றது நுழம்பு திரி, மற்றது மற்றது கொஞ்சம் பொருட்கள் இருக்குது. அதை ஒரு அதோட இன்னும் ஒரு விஷயத்தையும் சொல்லணும். தினேஷ் அண்டு எங்களோட இந்த ஃப்ரெண்டு ஒரு அம்மா ஒரு ஆளும் வந்து உங்களுக்கு கொஞ்சம் பொருட்கள் வேண்டியது, எங்களுக்கு அது குவான்டிட்டி எவ்வளோ வேண்டி தந்தான்னு தெரியல, ஒரு ரெண்டு மூணு மூட்டையில வேண்டி தந்திருக்கா. அதே அக்கா வந்து
இங்க புலம்பெயர்ந்து கந்தசாமி நகர்ல வந்திருந்த மக்களுக்கு இன்றைக்கு நாங்கள் இவ்வளோ நாளும் படுக்கிறதுக்கு பாயும் ஒரு தலைவணி ஒன்றுமே இல்லாமல், அடிப்படை தேவையே இல்லாமல் இங்கே சின்ன பிள்ளைகளும் குழந்தை பிள்ளைகளும் ப்ரெக்னென்ட் லேடியும் இருக்கணும். இன்றைக்கு இந்த நேற்று போய் எங்களோட வந்து கலந்துரையாடி இன்றைக்கு உதவி செஞ்ச
ஜெசிந்தா
சொல்ல தேவையில்ல.
சரி இந்த அண்ணாக்களுக்கு நாங்கள் மிக்க நன்றி.
ஓகே.
இதை இந்த நாளை நாங்கள் மறக்க மாட்டோம் இந்த கஷ்டத்தில்.
புலம்பெயர் அவர்களும் அந்த உதவி செய்தது புலம்பெயர் தமிழர்கள் தான்.
ம் ஓகே.
அவங்களுக்கு நன்றி செலுத்தணும் முதலாவது.
ம்
புலம்பெயர்ந்த இதுக்கு இன்றைக்கு எங்களுக்கு தந்த இதுக்கு இவங்களுக்கு நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
ஓகே
கந்தசாமி நகர் மக்கள் சார்பாக நாங்கள் நன்றி சொல்கிறோம்.
ஓகே ஓகே.
ஆனால் நீங்கள் வாங்க. இல்லை இல்லை அண்ணா வாங்க, அவர் கொடுப்பாரு. நீங்கள் இப்படி வச்சு நீங்கள் கொடுங்க.
ம் சரி.
நீங்கள் பிஸ்கெட்டுக்கு
பிஸ்கெட் இந்த இதில் இருக்குது,
பிஸ்கெட் இதில் எடுங்க. பிஸ்கெட்டு பிஸ்கெட் எடுங்க.
நுழம்பு திரி ஒன்றும் இருக்குது, அதையும் பார்த்து முப்பது இருக்குது அதில்.
எல்லாம் தெரியும் எடுங்க.
இந்த எல்லோரும் கொமனாக யூஸ் பண்ணி நான் இந்த தண்ணியில்
போனவாம
எல்லோரும் மழை விளாண்டு கொடுங்க, பிரச்சனை இல்லை.
உண்ணாமலை உண்ணாமலை
ஒரு பாய் ஒரு தலைவாணி, ஒரு பாய் ஒரு தலைவாணி, ஒரு பாய் ஒரு தலைவாணி.
முன்னுக்கு நிக்க சொன்னேன்.
ஓ கொடுங்க, விட்டு விடுங்க. ஒரு பாய் பிஸ்கெட் இது எல்லாத்துலேயும் ஒன்று வைக்கணும். மலமாண்டு முள்ளம் சரி பிஸ்கட் முள்ளம் திரும்ப வைங்க.
ஓகே.
என்ன ஒரு சென்டருக்கு ரெண்டு மூணு போகட்டும், பிரச்சனை இல்லை.
ம்
இவைக்கு மூன்று அங்கத்தை வர.
ஓகே
மூண்டா இன்னொரு தலானு
ஓ மூன்று அங்கத்தை நாலு பேருக்கு மேல தானே கூட.
இன்னொரு தலானு தலானு ஒன்று கொடுங்க.
ஓகே
நான் வந்து டபுளில் ஒரு பாய் கொடுத்தீங்கன்னா சரியாக வரும். சிங்கிளை வாங்கிட்டு ஓ சிங்கிளை வாங்கிட்டு டபுளை கொடுத்தீங்க சரியா?
ஓ சிங்கிள வேண்டிட்டு டபுளை தரேன். ஓ மூன்று பேர், நாலு
ஓகே
சிங்கிளை கொடுங்க பாயை.
பேர் தெரியல. இந்த நாலு பேருக்கு தான் ஜிஎஸ் ரெண்டு பாய்.
ஓகே.
வேணும்
சுதர்சன் மூன்று பேர்.
டபுள் பாய் ஒன்று கொடுத்தீங்க.
ஓ டபுள் பாய் ஒன்று நாலு நாலு பேருக்கு ஒரு டபுள் பாய் கொடுத்து இன்னொன்று இங்கே ஓடியா மூன்று பாய் அஞ்சு அங்கத்தவருக்கா?
இந்தாக்கா இந்தாங்க அஞ்சு அங்க தர மூண்டை.
நினைவில் இருங்க, அஞ்சு அங்கத்தவருக்கு மூன்று பாய். ரெண்டு மூணு உமா பேருமிரச வண்டிக்கு வேணும் திசானி இவை ரெண்டாங்க பேர்
இல்லை, விடிய எலும்ப தேவையில்லை.
சோதிமலை சோதிமலை ஒரு அங்கத்தவர் இருக்கணும். அடுத்ததும் குழந்தை மூன்றாவது.
அக்கா உங்களுக்கு அந்த மெட்ரஸ்
மெட்ரஸ் எல்லாம் கிடைச்சா? மெட்ரஸ் கிடைச்சு.
ஆ மெட்ரஸ் கொடுத்துருக்கலாம்.
அக்கெல்லாம் பாருங்க, தூக்கி இல்லாமல் தூக்கிட்டு வரேன்.
ரெண்டு ரெண்டு தான் போனே சார்.
கிட்டத்தட்ட ஆறு பேருக்கு கொடுத்துருக்கணும். தினேஷ் அம்மா வந்து அங்கர், மைலோ, அதே மாதிரி நிறைய சாமான்கள் வந்து அந்த ஒரு பேக்குகளை நான் சொன்னேன் நாங்களே இன்னும் பார்க்கலண்டு.
எண்ணி எடு.
அதில் அவல், அங்கர், மற்ற கொத்துமி, இதில் வந்து பார்த்தீங்களாண்டா மிக்சர், முறுக்கு எல்லாமே வந்து இதில் தந்திருக்கிறா.
அந்த பாக்ஸ் உங்களுக்கு தான் தருவேன் பாக்ஸ்.
இதை வந்து கொமனாக தான் கொடுக்க வேணும், இவ்வளோ பேருக்கும் கொடுக்கல. அது பிஸ்கெட், ஆ ஓகே,
அந்த முதல் கொடுத்தது அண்ணா, முதல் கொடுத்தாங்க.
இந்த கொடுத்தா கொடுத்தா
ஓகே தானே?
சீனி மற்றது மா எல்லாமே வந்து தந்திருக்கிறா. இதில் பிஸ்கெட் தான்.
இல்லை இல்லை என்ன அண்ணா அதுக்குள்ள போடணும், இதில் போடணும், இதுக்குள்ள போடணும், பிஸ்கட்
ஆ இல்லை, அதை நீங்கள் இதுக்கு இப்போ அதில் சாப்பிடணும் கொமனா அதில் இருக்கு. ஆ ஓகே. அது
இங்கே அண்ணா
ஆ இது எல்லாரும் ஒரே கை வர்ற மாதிரி இருக்கு. ஆ ஆ ஜிஎஸ் எங்கே போயிட்டார்?
என்ன பிரச்சனைண்டா?
ஆ ஆ கொடுங்க.
ஜிஎஸ் நிக்கிறாரு. உடைச்சு கொடு, உடைச்சு கொடு. இல்ல இல்ல
ஆ ரைட். யார் கோமனா ஒரு ரூமுக்கு வேண்ட போறீங்க?
இல்லை இல்லை இல்லை
வார வார அங்கே அந்த அக்கா ஒரு ஆள் பொறுப்பெடுக்கணும். இப்போ யாருன்னு தெரியாது. அப்புறம் பக்கம் சார் ரூபா முடிஞ்சிடும். ஆ ஜிஎஸ் வாங்க, ஒரு ஒரு ரூமுக்கு கொண்டு வந்து கொடுங்க.
கொஞ்சம்
ஒரு ரூமுக்கு இது.
என்ன
ஆ ரைட், ஓகே.
இந்த ரூம் யாரு?
அடுத்த ரூம்.
மத்த ரூம் யாரு? அதான் கொடுங்க.
சார் நீங்களே அவை அப்ப
ஆ உங்களை மிக்சர் இருந்தால் பிஸ்கெட் தந்தால் சரி.
பொங்கல்
பிஸ்கெட் ஏற்கனவே ஆ பிஸ்கெட் என்ன சாரி.
ஜிஎஸ் இவ்வளோ இவ்வளோ நேரம்
ஓகே ஓகே சரி தாங்க.
இந்த ரூமுக்கு இந்த ரூமுக்கு ஒரு விஷயம்.
அடுத்த ரூம்.
இந்த ரூம் இந்த ரூம்
ஆ ஓகே.
இந்த இந்த முதலாவது ரூம் கொடுங்க
ரைட். இன்னொரு ரூம் யாரு? மூணு ரூம் தானே?
ஆ என்ன?
சார். இந்த இந்த ரூம்
மூணு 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 நாலு.
ஆ ரைட், இந்த ரூம் ஓகே.
சரியாமா?
சந்தோஷமா? ஓகே. நான் தான் வந்து ஊற்றி கொடுக்குறேன், அதனால் கொடுத்துருக்கு. ஓகே. மாவு இருக்கு ஜிஎஸ்.
போச்சு சார்.
கோதம்மா, கோதம்மா
தானே போச்சு. அதுலயும் பிஸ்கெட்ல இந்த டிஎஸ்எஸ் காரை பார்த்து சிரிக்கிறேன்.
மாவும் இருக்கு.
போதமாவே இருக்கு.
அதுல கொஞ்சம் அங்கர் வச்சுனா
அதுதான் இல்லையா?
இல்லை இல்லை எஸ் எஸ்
போதுமா தேவையில்லை.
ஒன்று சுட மாட்டீங்க.
பேச்சில் இருந்த ஆட்கள் எல்லாமே இங்கே வர சொல்லியிருக்கார் ஜிஎஸ். அப்போ அவைகளுக்கு வந்து கொடுத்து கொண்டிருக்கணும். கூடுதலாக ஒன்று ரெண்டு ரெண்டு தான் குடும்பம் அங்கத்தவர் ரெண்டு எண்ணிக்கை வந்து இருக்குது.
Biscuit biscuit.
Biscuit கொடுங்க.
ஆ அதை எடுங்க, அதை எடுங்க. சரி எடுங்க எடுங்க, அந்த பேக் கொண்டு வாங்க. ஓ போகிறோங்க.
இதே டைம் வந்து இந்த மா வந்து தினேஷ் அம்மா வந்து தந்த மாவும் இருக்குது. அப்போ அதை ஒரு அஞ்சு பேருக்கு உரிய ஒரு குடும்பத்துக்கு வந்து அதை கொடுப்போம், ஒன்று ஒன்றா கொடுப்போம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்திருக்கிறோம். அதில் கொடுக்க வேணாம், இல்லை தேவையில்லை அப்படின்னு சொன்னால் நான் தான் இல்லை அதை கொடுங்க, கொடுத்து முடிஞ்சிடும். ஏன்டா கொண்டு வந்து நாங்கள் கொண்டு வந்து தான் போயிடும், அதான் பிரச்சனை. இதில் அப்படியே தொடர்ந்து இப்போ கொடுத்து கொண்டு பாருங்க.
நீங்கள் தானே தண்ணி கொடுக்கல, நான் கொடுத்தா தான் நான் சொல்லணும்.
நாலு அங்கத்தவருக்கு மேல
முக்கியமான எடுக்க மாட்டீங்க, எடுக்க மாட்டீங்க.
நான் தான் தருவோம்.
இதில் வந்து பொருட்கள் கொண்டு வர சரியாக பங்கிட்டு கொடுக்குறதா அந்த ஜிஎஸ் என்ற ஒரு ஆள் இல்லாட்டிக்கு உண்மையிலுமே வந்து சண்டைகள் வர்றதுக்கு சந்தர்ப்பம் இருக்குது. இப்படியான விஷயங்கள்ல நேரங்களில் கவனமாக கையாள வேணும். இதில் எல்லாத்தையுமே
அவங்க எடுத்து ரெண்டு வாங்க வச்சுட்டு வச்சுட்டு
ஆ, ரெண்டு பேர் குறி சாமான் கொடுங்க. அவர் அப்படி இல்லை. ஆ கொடுங்க. மற்றது ஜே ஜே- இவங்க இருந்த ஜேசிபி ஆகிற பேர் எல்லாருக்கும் வெட்டி நான் கொடுப்போம்மா. என்ன
எல்லாத்தையும் கொடுத்து விடுங்க. அங்க இருந்தாங்களுக்கு எல்லாத்தையும்.
ஆ ஜே வந்து எடுங்க எடுக்க
அஞ்சு பேர் இருக்கிற இதுகளுக்கு வந்து ரெண்டு தலாணி கொடுத்தபடியாக இதில் வந்து கொஞ்சம் மிஞ்சி இருக்குது, பாய்கள் வந்து மிஞ்சி இருக்குது. அதால் வந்து இதில் அஞ்சு பேர் இருக்கிற குடும்பங்களுக்கு திருப்பியும் வந்து பாயும் அதே மாதிரி தலானியும் வந்து கொடுக்க பயணம்.
மூணு ஒரு தலைவாணி மட்டும் கொடுங்க. ஒரு தலைவாணி மட்டும் கொடுங்க. இங்க இந்தாங்கம்மா.
ஓகே,
இங்கே வேற
நாலு நாலாங்கத்து இந்தாங்க. ஒரு தலை நாலாங்கத்தவர் ஒரு தலை.
போற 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 போற
ஒன்று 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 ஒரு தலைவாணி.
சரி சரி அண்ணா வாங்க.
ரைட் சரி.
நாலு பேர் வாங்க.
நாலு ஒரு தலைவாணி கொடுங்க. ஒரு தலைவாணி கொடுங்க. அம்மா எத்தனை பேர்?
இங்கே வாங்க, அண்டங்க.
ஒரு தலை ஒரு தலைவாணி கொடுங்க.
போற போற குடி குடி வாங்களேன், நின்னுங்க.
வேறு ஒரு தலைவாணி கொடுங்க பேருக்கு. ரைட், இதை ஒரு தலைவாணி கொடுங்க.
வாங்கிட்டீங்களா?
ரைட், நீங்க எத்தனை பேரும்மா? நாலு பேர். என்னம்மா என்னம்மா டிஓ பார்த்தீங்கன்னா டிஓட பாருங்க.
இதுல இன்னொரு இதுக்கு பண்ணீங்கன்னா
தாராளமாக வந்து சின்ன பிஸ்கெட்டை கொடுத்து கொண்டிருக்கணும்.
வேணும் பிஸ்கெட்டை பண்ணுங்க.
சாப்பிடுங்க போமா.
என்னது இதுல என்ன இருக்கு?
இந்தா நீங்க அஞ்சு கிலோ ரெண்டு இந்தாங்க இந்தாங்க.
ஓகே
ஆ சரி கொடுங்க. இந்தாங்கம்மா இந்தாம்மா கொண்டு போம்மா.
ஓகே முடிந்தது. இதெல்லாமே வந்து செட்டுக்குள்ள வேப்பங்குளத்தில் இருக்கிற குடும்பத்தை ஆட்களுக்கு ஜிஎஸ் மூலமாக பங்கிட்ட இல்லாட்டி சரி சம்பவம் தான் இங்கே நடந்த கலகலப்புகளை பார்த்துருப்பீங்க இல்லைங்கள். ஓகே, நன்றி ஜிஎஸ். வலது கைதரோட
நன்றி.
உண்மையிலே ஒரு பெரிய விஷயம் வேணாம் கொடுக்கறது கொடுக்கறது கொடுத்து முடிக்கிறது பெரிய விஷயம்.
முடிக்கிறது பெரிய விஷயம்.
அதான் நிறைய பிரச்சனைகள் வரும்.
ஒரு பிரச்சனை சந்தோஷம்.
ஓகே, வேறு தெரிஞ்சிருக்கும் அந்த வீடியோவில் கழிச்சிருப்பார்.
ஓகே.
என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
நாங்கள் இப்போ நைட்லலாம் நித்திர தூங்குறதுக்கெல்லாம் சரியான கஷ்டமாக இருந்துச்சு, பாதுகாப்பு இல்லாமல் இருந்துச்சு.
ம்
அண்ணா இப்போ எங்களுக்கு தலவாணி தந்து நிறைய சாமான்கள் தந்து எங்களுக்கு உதவி செஞ்சுருக்கிறாரு. நாங்கள் இதை வாழ்க்கையில்
நான் மட்டும் நான் இல்லை, புலம்பெயர் எங்களோட அண்ணாக்கள் அக்காக்கள் எல்லாரும்.
ஆ சரி இருந்தாலும் அவங்களுக்கும் நாங்கள் நன்றி சொல்ல தெரிவித்துக் கொள்கிறோம்.
ம்
இப்போ எங்களுக்கு வந்துட்டு பெரிய உதவி இந்த இதை நாங்கள் உதவியை மறக்க மாட்டோம். இருந்தாலும் உங்களால் நிறைய உதவி எங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்றத ஆசைப்பட்டு கொள்கிறோம்.
ஆ ம்
இந்த மனசு யாருக்கும் வராதுண்ணே, உண்மையாகவே ரொம்ப நன்றி.
ஐயோ ஓ ம்
எங்களோட கந்தசாமி நகர் ஊர் சார்பாக, எங்கள் மக்களுடைய சார்பாக, எங்களோட ஆடிய எங்களோட மாதர் சங்க தலைவியின் சார்பாகவும் நான் உங்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இல்லை சரி, சந்தோஷம்.
பெரிய உதவி. நன்றியா.
ஒரே இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரையும் வர வச்சு ஜிஎஸ் கொடுத்தது உண்மையிலுமே வந்து எங்களுக்கு கொஞ்சம் வேலை சும்மா வந்து குறைவாக இருந்துட்டு சொல்லணும். இதுலேருந்து அப்படியே வேப்பங்குளம் விளக்கிடுவோம். அப்படியே வேப்பங்குளம் போயிட்டே கண்டினியூ பண்ணுறேன். சரி, இப்போ வேப்பங்குளம் வேணே, வேப்பங்குளத்தில் இந்த அக்காவை நீங்கள் பார்த்துருப்பீங்க. நிறைய தேவைகள் இருக்குன்னு சொல்லியிருப்பேன். என்னாலும் இப்போதைக்கு எனக்கு கிடைக்கப்பட்டதை வச்சு அக்காவுக்கு வந்து இதில் இதில் சாமான் தனியாக ஆறாயிரத்தி எண்ணூறு அண்ணா அப்படிங்கண்ணா என்னால் இது ஊக்கிலாம் இருக்குது. அதே மாதிரி நுழம்பு நேற்றம் குறிப்பாக வந்து உங்களுக்கு உங்களோட கால்நடைகள் நிறைய இழந்து இழந்திருக்கீங்களா என்ன, அதில் வந்து ஒரு எங்களால் இயலுமானது இருபதாயிரம் ரூபா காசு.
ஓ ம்
சரியா, அவர்கிட்ட கொடுத்துட்றேன். ஓகே ஓகே, சந்தோஷம்.
நன்றி. இந்த நேரத்தில் இந்த உதவி எங்களுக்கு செஞ்சதுக்கு நன்றி.
அதான் எங்களால் இயலுமானா இது மட்டும் இல்லை, உங்களுக்கு நிறைய இன்னும் கிடைக்கும் சந்தர்ப்பம்.
ஆ ஓ
ஓகே, வா, கவனமாக பார்த்துக்கொள்ளுங்க.
ம்
சரியா, ஓகே. ஆ வச்சுட்டு நான் அண்ணா வச்சுட்டு வாங்க. சரி அண்ணா, இதோட இதையும் வச்சுக்கொள்ளுங்க. சரியா, மற்றது அந்த அக்காவுக்கு ஆ பிஸ்கெட் இருக்குது. சாரி, ரெண்டு தாங்க, அதில் கிடைக்கல, நிறைய கிடக்குது. எல்லாம் அங்கே கொடுத்துருக்கனால பேக்குகள் இல்லை இருக்கா நிறையா பேக் கொடுக்குறது. சரி, இப்போ இந்த அக்காவை நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஐயாயிரம் ரூபா பெறுமதியான பொருள் இருக்குது வாக்கு. இதில் கவனமாக தூக்குற கஷ்டமாக வச்சுருக்கோம். அதோட வந்து இவாக்கும் வந்து இருபதாயிரம் ரூபா பெறுமதியான காசு உங்களோட கால்நடைகளுக்கு ஊக்குவிப்பாக இருக்கும் அப்படின்னு. சரியா, சந்தோஷம். சரி, இதில் கொஞ்சம் ஏரியாவுக்கு பொதுவான ஆள் யாராவது இருக்குங்களா? இந்த அஞ்சு பாய் இருக்குது, தலானி கிடக்கு, இது எல்லாத்தையும் நீங்கள் தேவையான ஆட்களுக்கு கொடுக்கும். இந்தாங்கம்மா ஒரு ஆங்கர். சரி, ஓகே அக்கா. ஆ அந்த அக்கா. ஓ ம் ம்
உங்களுக்கு ஒரு பாயும் தலானி கொடுங்களா? உங்களுக்கு ஒரு பாயும் தலானி கொடுங்க.
ஓகே. அதான் நீங்கள் பங்கிட்டு கொடுத்தீங்கன்னா சரியாண்ணா, சந்தோஷமா. ஓகே, பிஸ்கெட் பிஸ்கெட் இருக்குது இதில், இதையும் கொடுங்க எல்லாரும்.
இல்லை இல்லை, இவங்க பிஸ்கட்
பிஸ்கெட் இதில் எல்லாருங்க அப்படி ஒரு ஆளுக்கு போகிறோம். ஆ பிரித்து கொடுங்க, அதான் பிரிச்சு.
பிரித்து கொடுப்பாங்க, அவங்க கொடுப்பாங்க எல்லாம் பிரிச்சு.
ஆ ரைட். இதில் முடிஞ்ச உடனே அண்ணா வந்து அங்கால இன்னும் ஒரு மூன்று குடும்பம் வந்து நல்லா பாதிப்படைஞ்சிருக்கணும், வீடுகளே இல்லாத நிலைமையில இருக்கணும் அப்படின்னு சொன்னார்.
ஆ ரைட்.
ஓ நாலு குடும்பம்.
மூன்று நாலு குடும்பம் இந்த இதில் குடும்பம்.
ஆ ரைட். இதில் நாங்கள் பார்த்துட்டோம். ஆ பார்த்துட்டோம் பார்த்துட்டோம்.
இது பார்த்துட்டீங்களா? ஆ சரி, ஓகே.
ரைட்டு, மேக்ஸிமம் கூடுதலாக பார்த்துட்டோம் எல்லாம்.
அப்போ அதுவும் பார்த்துட்டீங்களா? அப்போ
பார்த்துருப்போம் நினைக்கிறேன். நீங்கள் போ கூட்டிகிட்டு போங்களா பாப்போம் என்ன கட்டம் பண்ணிட்டு. இந்த வேலை இது நேற்று பார்த்து நாங்கள் அந்த இருநூறு கோழி செத்த அந்த வீடு தான் இது. அம்மா அந்த இதில் சொல்லுங்கள்.
நானும் எழுபத்தஞ்சி வருஷம் ஆச்சு, இன்னும் இந்த அனத்தன்னு நாங்கள் வெளியே ஏறலை.
ம் ஆ
இந்த குண்டு வெடியில் அந்த பிரச்சனையிலலாம் நாங்கள் வெளியேறாமல் இடமேந்தே போகலை.
ம் ம் ஆ
அந்த குண்டு வெடியில் மடுவுக்கு மட்டும்தான் போயிட்டு வந்து சாமானத்தை வாங்கி சாப்பிட்டோம்.
ம்
இந்த நிலமையில நாங்கள் இடம்பெயர்ந்து போயிட்டோம், படகுலையும் போகலை.
ம் உங்களோட விட்ட இருந்துல வெள்ளம். நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
ஆ
எங்க இருக்கிறீங்க?
இந்த இருக்கு வீடு.
ஆ, அந்த அந்த வீடு, அந்த அக்காண்ட வீடு. ஆ,
மாடு மே மேய போன மாடு.
ம்.
அவன் ஒம்பது மாடு போய் பார்த்தா தான் தெரியும்.
ஆ.
ஒம்பது மாடு செத்து கிடக்கான். அங்கே தம்பி போய் பார்த்துருக்கான்.
ஆ.
கோழியெல்லாம் செத்துருச்சு. சாமா வீட்டோட சரி.
ம்.
பிரிட்ஜி பிரிட்ஜெல்லாம் பிறண்டு வேலையும் செய்தில்லை.
ம்.
டிவி வேலைந்தா இவ வந்து பார்த்தான் எல்லாம். அது வேலை செய்தில்லை.
சரி அம்மா, அதான் யாருமே எதிர்பார்க்காத ஒரு அனர்த்தம்.
ஓ.
சரி, நாங்களும் வந்து இந்த இடத்துல இருந்து விளைக்கிறோம் அம்மா. ஒரு குயிக் ரிகவரி நடக்கும்.
ரெக்கவரி
அதான் ஒரு பெரிய இழப்பு தான். இவ்வளோ பேர் இழந்திருக்கிறோம், இவ்வளோ சொத்துக்கள் இழந்திருக்கிறோம். எங்களோட நாட்டின ஜனா ஜனாதிபதி சொன்ன விஷயம் வந்து, நாங்கள் சீரோல இருந்தாலும் முதல் இருந்த இலங்கையை விட இன்னும் கட்டி எழுப்போம், கட்டி எழுப்போம்.
அந்த நம்பிக்கை வார்த்தைகள் பார்த்தீங்களா?
ஓ, அதான் எங்களுடைய ஜனாதிபதி அந்த நம்பிக்கை வார்த்தை வந்து எல்லாருக்குமே வந்து, அதோட வந்து சிங்கள மக்களும் வந்து தமிழ் மக்களாக இருந்தாலும் சரி, ஒரு நாட்டை ஒரு அந்த சீரழிஞ்சு போகிறதுக்கு விட மாட்டேன். தங்களால் ஏழுமான உழைப்புகளை வெளிநாட்டவர்கள் கூட, ஐரோப்பா ஆட்கள் கூடி வந்து இந்த இடங்கள்ல வந்து அந்த துப்புரவு பணிகளை செய்து கொண்டிருக்கு.
துப்புரவு பணி, அந்த ரெக்கவர் பண்ணி எல்லாமே பண்ணியிருக்காங்க.
ம். ஓ ஆ, இந்த அப்படியான விஷயங்கள் எல்லாமே நடக்குது.
டூருக்கு வந்த ஃபாரினர்ஸ் எல்லாமே. ஓகே ஓகே.
கட்டாயம் நீங்கள் இலங்கையை பொறுத்தமட்டில் நீங்கள் பயப்பட தேவையில்லை. ஒரு கடைசி போயிலா இடங்கள் கூடி இன்னும் ஒரு ஒரு கிழமையில வந்து தயாராகிரும்.
ஆமாம், ஏன்னா இப்போ வந்து ஒரு இயற்கை பேரிடர் அப்படின்னு வரும்போது சீர்குலைவுன்னு இருக்க தான் செய்யும்.
ம் ம்
அதை வந்து அவங்க நாட்டுல சரி பண்ண முடியிற முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவாங்க. அதை மிஞ்சி போகலை.
ம் ம்
இந்த வந்து தித்வா புயல் வந்து அவங்க நாட்டை சீர்குலைச்சது உண்மைதான்.
ம்
ஆனால் அவங்க ஒரு கை கோர்த்து கட்டி எழுப்ப முயற்சி பண்ணுறாங்க.
ம்
அதனால நமக்கு உதவி பண்ணணும். நீங்கள் வந்து நிறைய கமெண்ட் பண்ணுறீங்க, இலங்கை வந்து நாசமாக போட்டோம் அழியட்டும், அவங்களுக்கு இப்போ ப படுப்ப நம்ம வந்து மன்னிக்கிற இதயம் தான் எப்போவுமே தமிழர்களுக்கு.
ம் ம் ம்
எதையுமே வந்து நம்ம வச்சு இருந்து அவங்களை பாடுபடுத்தணும்னு நினைக்க போகிறதில்ல.
ம்
ஸோ யாருமே அழியணும்னு நினைக்க மனிதர்கள் தானே, மனிதர்களும் கால்நடைகளும் மிருகங்களும்
ம் இப்போ சிங்களவர்கள் தமிழர்களுக்கு கொடுமை செய்தார்கள் அப்படின்ற ஒரு எண்ணத்தால் வந்து அவர்கள் அப்படி சொல்லியிருக்கலாம்.
நிறைய பேர் சொல்கிறாங்க. ஆமாம், எனக்கு அது வேதனையாக இருக்குது.
அது வந்து எல்லாருமே எல்லா இனத்திலையும் வந்து எல்லா விதமான ஆட்களும் இருக்கணும்.
இருக்க தான் செய்கிறாங்க.
ஆனால் மக் எனக்கு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிங்கள மக்கள் வந்து எல்லாரோட அன்பா பழகக்கூடிய ஆட்கள் ஒரு சிலர் இருக்கணும். அதே மாதிரி தமிழ் மக்கள்லையும் ஒரு சிலர் இருக்கணும்.
நம்ம இனப்ப இனவெறிங்கிறது எல்லாம் ஆளுகிட்டையும் இருக்கும்.
எல்லா ம்
இப்போ நம்மளுக்கும் இருக்கலாம், அடுத்தவங்களுக்கும் இருக்கலாம். எதை அது வந்து வெறியா மாறி பிரச்சனையாக மாறும்போது அது வெளியே வருது.
ம்
அப்போ அதை வச்சு நம்ம வந்து இலங்கையை மற மதிப்பிடக்கூடாது.
ம்
குறிப்பாக வந்து நம்மளுடைய சுற்றுலா, இது சுற்றுலா மையமாக வச்சு தான் இலங்கையை செயல்படுத்துங்கிறாரு.
ம் ம்
நூற்றுக்கு நூறு உண்மை. நான் அவ்வளோ சுற்றுலா பயணிகள் இலங்கை வந்து இலங்கையை சுற்றுலா மூலமாக பார்க்கக்கூடிய வாய்ப்புகள், வாய்ப்பான இடங்கள் நிறைய இருக்குது.
நிறைய இருக்கு.
ஏன்னா அதை கண்டிப்பாக பார்க்குறதுக்கு தான்.
குறிப்பாக வந்து தமிழ்நாட்டை பொறுத்த மட்டும் சரி, இந்தியாவை பொறுத்த மட்டும் சரி, ஒரு இடங்கள் பார்க்க போறீங்களாட்டா கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு மணத்தியால பயணமா இருக்கும்.
ஆமாம்,
ஆனால் இலங்கையை பொறுத்த மட்டும் ஒரு ரெண்டு மணத்தியால மூன்று மணத்தியாலங்களில் நீங்கள் அடுத்த ஒரு இடத்துக்கு வந்து வடிவா போகக்கூடிய மாதிரி இருக்கும், அடுத்த மாவட்டங்களுக்கு போகக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மையிலுமே வந்து இலங்கை ஒரு இயற்கை பொக்கிஷம் அப்படின்னு சொல்ல வேணாம். அது இப்போ ஒரு வெள்ளத்தால் வந்து பாதிப்படைஞ்சாலும் அதை வந்து திருப்பி அந்த ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டு வருவோம் அப்படின்றதுல நானாக இருந்தாலும் சரி, எங்களை நாட்டு மக்களாக இருந்தாலும் சரி, எங்களை நாட்டு ஜனாதிபதியாக இருந்தாலும் சரி, ஒரு திடகாத்திரமான ஒரு நம்பிக்கை வச்சிருக்கணும். ம்
நம்பிக்கை, அந்த நம்பிக்கை இப்போ வாழ்த்துக்கள் ப்ரோ. இந்த நம்பிக்கையெல்லாம் நீங்கள் மறுபடியும் நல்லா போங்க.
ம்
நாங்களும் இலங்கை, இந்த அழகான இலங்கையை அப்பப்போ வந்து பார்த்துட்டு இருக்கக்கு எங்களுக்கும் நீங்கள் ஹெல்ப் பண்ணுங்கள்.
ம் ம் கட்டாயம்.
நிறைய ஒரு ரோடுகள்லாம் சரியாக போட்டு டூரிஸ்ட் பிளேஸ்லாம். ஆனால் உண்மையிலே இலங்கைக்கு வந்தீங்கன்னா டூரிஸ்ட் ஸ்பாட்டில் நம்ம காசை கொடுத்து ஏமாந்துருவோம் அப்படிங்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
அவங்க ஒரு கரெக்டான ஒரு ரேட்டு தான் சொல்கிறாங்க.
ம்
அதை ஏமாற்றி சொல்ல மாட்டாங்க. உங்களை மூஞ்ச பார்த்த உடனே ரேட்டை கூட்டுறது லோக்கல் ஆளை பார்த்தா குறைக்கிறது இந்த மாதிரி சோழிலாம் கிடையாது.
ம்
பக்காவாக அவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரே ரேட்டு தான். அதில் ஒரு வேணா பத்து அஞ்சு ரூபா குறைச்சி கொடுப்பாங்க. அந்த பத்து அஞ்சு ரூபா குறைக்கிறதுங்கிறது அவங்களுக்கு பெரிய காசாக தான் இருக்கும்.
ம்
நமக்கு அது பெரிய காசு கிடையாது. ஆனாலும் அது அதையும் குறைச்சி கொடுக்க அவங்க ரெடியாக இருக்காங்க. ஸோ டூரிஸ்ட் வாங்க, நிறைய டூரிஸ்ட் வரணும் அப்படிங்கிறக்காக தான் இந்த வீடியோ பண்ணிகிட்ருக்கேன்.
ம்
இந்த பேரிடர்னால நிறைய பாதிப்பு வந்தாலும் முழு இலங்கை வந்து ஒரு நாலஞ்சு நாட்களே ரெடி ஆகிடுச்சு.
ம்
சரிங்களா? இன்னும் ஒரு ப ஒரு வாரத்துக்குள்ளே கண்டிப்பாக ரெடி ஆயிரும். நீங்கள் இன்னும் ஜனவரி மாதம் அந்த பிளான் வச்சுருக்கீங்க இலங்கைக்கு வர்றதுன்னா சந்தோஷமாக வரலாம். முழுமையான இலங்கை ரெடியாக இருக்கும்.
ம்
அதனால் டிசம்பர் கடைசியில் வர்ற புது புது வருட கொண்டாட்டத்துக்கு நிறைய பேர் புக் பண்ணியிருப்பீங்க. கண்டிப்பாக வாங்க. இலங்கை அந்த பொங்கல் டைமில் வரணும்னு நினச்சிட்டு வாங்க, எல்லாமே வாங்க. ஒருவேளை நீங்கள் வந்து வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து காயல் அட்வென்ச்சர் டூர் அப்படின்னு சொல்லி ஒரு இலங்கை டூரிஸ்ட் கம்பெனி ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அதில் மூலமாக இலங்கைக்கு மக்களை கூட்டிகிட்டு வந்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
ம்
இப்போ நாங்கள் இலங்கையில் இருந்துட்டு தான் இந்த இது பேசுகிறோம். நீங்கள் பார்க்குறது பேர் பற்றியா இது கன்னியா அப்படிங்கிற இடம், அதாவது திருகோணமலையிலேருந்து கன்னியான்ற இடம், நான் சுடுதண்ணி கிணறு இருக்கிற இடம்.
திருவண்ணாமலை மாவட்டத்தில் கன்னியான்ற இடம், ம்
இந்த மாதிரி நிறைய சுற்றுலா தலங்களை சுற்றி காட்டுறதுக்கு நானும் ஜெஸ்ஸி ப்ரோவும் அதுக்கு மாதிரி கேமரா பிடிச்சிட்டு இருக்கிற நம்ம ஜாக்சன் ப்ரோவும் ரெடியாக இருக்கிறோம்.
ஜாக்சன் ப்ரோ
ஸோ மூணு பேராக இந்த நண்பர்களாக இணைந்து இந்த காரியத்தை உங்களுக்கு செஞ்சுட்டு இருக்கோம். நீங்கள் ஏதாவது போகணும், ச பாதுகாப்பாக சேஃபாக நீங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி நினச்சிங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் டீட்டெயில்ஸ் இருக்குது. நன்றி, வணக்கம்.
வருக.